தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இருக்கும் நடிகர் ஆர்யா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஷாயிஷா என்ற முன்னணி நடிகையை திருமணம் செய்து கொண்ட நிலையில் தற்போது நடிப்பு மட்டுமல்லாது தொழிலிலும் ஆர்வம் காட்டி வருகிறார்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரியல் எஸ்டேட், உணவகம் உள்ளிட்ட தொழில்களிலும் ஈடுபட தொடங்கினார். கடந்த சில ஆண்டுகளாகவே நடிப்பை விடவும் தொழிலில் அதிகம் ஆர்வம் காட்டி வருகிறார். திரைத்துறையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடன் நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களில் ஒருவராகவும் இருக்கிறார். இவரின் தொழில்களை தனது தம்பியும் நடிகருமான சத்யா மூலமாக மேற்கொண்டு வருகிறார். இவர் அமரகாவியம் என்ற படத்தில் நடித்துள்ளார். அதன் பின் சினிமா வாய்ப்புகள் வராத நிலையில் ஆர்யாவின் தொழில்களில் கவனம் செலுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. நடிகர் ஆர்யாவுக்கு சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஷீஷல் என்ற பெயரில் ஏராளமான உணவகங்கள் இயங்கி வந்தன. இந்த நிலையில் சென்னையில் உள்ள ஷீஷல் ஓட்டல்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீரென சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணா நகர், கீழ்ப்பாக்கம், கெட்டிவாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களில் இயங்கி வந்த 5 ஹோட்டல்களில் வருமான வரித்துறை அதிகாரிகளின் அதிரடி சோதனை நடந்து வருகிறது. வருமானத்திற்கு அதிகமான சொத்து சேர்த்ததாகவும் வரி ஏய்ப்பு நடந்ததாகவும் நடிகர் ஆர்யா மீது புகார் எழுந்ததால் இந்த சோதனையானது நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொச்சியில் இருந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து சோதனை மேற்கொண்டு வருவது தெரிய வந்துள்ளது. அண்ணா நகரில் உள்ள கிளையில் மட்டும் 3 வாகனங்களில் வந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் வருமான வரித்துறை ரெய்டு தொடர்பாக நடிகர் ஆர்யா விளக்கம் கொடுத்துள்ளார். அதில் ஷீஷல் ஹோட்டல் தன்னுடையது அல்ல என்றும் சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே குன்கி மூசா என்பவர் வாங்கிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தரமணியில் உள்ள குன்கி மூசாவின் வீட்டிலும் வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இருந்தாலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆர்யா வீட்டில் சோதனை நடைபெற்று வருவதால் உதயநிதியின் நண்பர் என்ற முறையில் இதனை தொடர்பு படுத்த பார்க்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுகவை சேர்ந்த ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்ட போது கூட பின்னணியில் பிரபல ஹோட்டல் எல்லாம் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சினிமா துறையைச் சேர்ந்த பலரிடம் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அந்த வகையில் இதையும் தொடர்பு படுத்தி பார்க்கலாம் என்றும் இப்போது நடைபெறும் வருமான வரித்துறை சோதனை முடிவுக்கு பின்னர் பல தகவல் வெளிவரலாம், அதுவும் திமுகவுக்கு அது சிக்கலை ஏற்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது. ஆர்யா தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டாலும் அவரது வீட்டில் சோதனை நடைபெறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. உதயநிதியின் நெருங்கிய வட்டாரம் எல்லாம் மத்திய அதிகாரிகளின் பிடியில் இருந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.